நம்ம வீட்டு பாட்டி சமையல் இன்றைக்கி செய்ய போகிறேன் அப்படின்னா வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடை செய்ய போகிறேன். அதுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு பூவோட அந்த பூவெல்லாம் பிரித்து கட் பண்ணி மோரில் போட்டு வச்சுருக்கிறேன். இதை இப்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக போட போகிறேன். பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ பற்ற வைக்க போகிறேன், அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். வாழைப்பூ வேக போட போகிறேன். தேவையான உப்பு வேக போடுறதுக்கு மஞ்சாத்தூள் ஒரு கால் அரை கரண்டி முழுகிற அளவுக்கு வாழைப்பூ முழுகிற அளவுக்கு தண்ணி வைக்கணும். இப்போ அது கொஞ்சம் தட்டு போட்டு மூடணும். இது தட்டு போட்டு மூடிடணும். வேறு தட்டு போட்டு மூடினோம்னா பொங்கி பொங்கி வரும். இந்த மாதிரி தட்டு போட்டு மூடும் போது அந்த இது கேஸ் வெளியே போகிறதுனால பொங்காது, வெளியில் வராது. ஒரு 10 நிமிஷம் மூடினா போதும். இந்த வடித்தட்டு போட்டு மூடும் போது 10 நிமிஷம் மூடினா போதும், வேக வந்தால் போதும். 10 நிமிஷத்தில் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதும், அதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வாழைப்பூ தான், அது பெருசு இல்லை, மீடியமான சைஸு. அதை வேக வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் இப்போ அடுத்தது பார்க்கலாம். 200 கிராம் கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன். 200 கிராம் கடலப்பருப்பு எடுத்து ஊற வச்சு இதில் தண்ணி வடிகட்டிட்டேன். அது வந்து ஒரு கால் அரை ஹவர் ஊறினா போதும். ரொம்ப ஊறிடுச்சுன்னா மாவாயிடும் சீக்கிரமாக. இது நொர நொரன்னு இருக்குன்றதுனால ரொம்ப தண்ணிலாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஆஃப் அன் ஹவரில் எடுத்துட்டேன். பாருங்க, தண்ணி இருத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை அரைச்சிக்கிட்டு வரலாம். இப்போ பாருங்க, வெந்துடுச்சு, வெந்துடுது. அதை வந்து இறக்கிடலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிடலாம். இப்போ இதை வடிகட்டியாச்சு. இதை ஒரு 10 நிமிஷம் இதை ஆற வச்சு அரைச்சா தான் மிக்சியில் அரைக்க முடியும். சூடாக அரைக்க முடியாது. உளுந்து மதியமாக அரைக்கும் போது நான் காட்டுறேன். அப்போது வடிகட்டியாக ஆற வச்சு இந்த அளவுக்கு ஒரு இதுவாக அரைச்சிட்டேன். ஒரு நொர நொரன்னு அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து கடலப்பருப்பு நம்ம இதை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறோம். இது இந்த மாதிரி அரைச்சிருக்கோம். இப்போ இதில் வந்து கலக்கணும். இது கலந்து இந்த வடையை போடணும். இந்த மாதிரி அரைச்சிக்கணும். ஏன்னா ரொம்ப மசி அரைக்கக்கூடாது. கடலப்பருப்பு முசி முசாக நம்ம மென்று சாப்பிடும் போது அது கரகரன்னு கிடைக்கணும். பல்லில் அதை தெம்படணும். இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள் போடுறேன். இப்போ இதை வாழைப்பூ இதில் போட்டுறேன்.
ஏற்கனவே வாழைப்பூவில் நம்ம உப்பு போட்டுக்கிறோம். இது இந்த அளவுக்கு கடலப்பருப்புக்கு போடுறேன். தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உப்பு போடுறேன், பார்த்துங்க. தேவையான பெருங்காயம் 1/4 கரண்டி பெருங்காயம். இப்போ இதுக்கு தேவையானது ஒரு 10 கிராம் இஞ்சி எடுத்து நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா எடுத்துன்னு வந்து பொடியை நுணுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் அரைச்சி பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இதுவும் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் அதெல்லாம் போடுறேன். இதை நல்லா வந்து கலந்துக்கிட்டோம்னா அது கலந்து நம்ம வடை போடும்போது அது கரெக்டாக லெவலாக வந்துடும். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் பொடியை. இதை மிக்ஸ் கலந்துக்கிறேன். ரொம்ப வேணாம், இதை கலந்துக்கிறேன். கொஞ்சம் நம்ம மஞ்சள் தேவைக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம். இந்த அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கிறோம், அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிளகா ரொம்பவும் போட வேணாம், குழந்தைங்க இருக்கும் இல்லையா வீட்டுங்களில், அதனால் குழந்தைங்களுக்கு தேவைன்றது அதை நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணி போடலாம். காரம் வேணுன்றவங்க நீங்கள் போட்டுக்கலாம் நிறைய. நான் காரம் திட்டமாக போடுறதுனால அது கம்மி பண்ணி ஒரு 4 மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது கடாயை வைக்கிறேன். கடாயை வச்சு இதை வடையை தட்டி போடுறோம். எண்ணெய் நம்ம கலக்கிறோம். வச்சு நம்ம இதை வடையை போட்டு எடுக்கலாம். தட்டி வச்சுக்கிற வடையை நம்ம போடுறோம். கிட்ட காட்டுறேன். வெந்து வருது வடை வேகுது. கலரி விடுவோம். லைட்டாக கலரி விட்டால் உடையாமல் எடுக்கணும். வெந்து வரட்டும், நல்லா வேகட்டும். ஒரு 10 நிமிஷம் வேகும் அது. வெந்து வருது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். அப்போ அந்த வெந்த பிற்பாடு எடுத்தால் தான் நம்ம மொர மொரன்னு இருக்கும். கடலப்பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு பல்லில் கிடைக்கும் போது நல்லா மொர மொர மொரன்னு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
கலர் மாறிடுச்சு, எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது வந்து வாழைப்பூ மாதிரி தெரியாது, கடலப்பருப்பு வடை மாதிரி தான் தெரியும். சாப்பிட்டா மட்டும்தான் வாழைப்பூ வடை தெரியும். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்தாச்சு. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு செய்யுங்க. இது பாருங்கள், வடை போட்டு காட்டுறேன் எப்படி வெந்திருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்குதா? இது மொர மொரன்னு ஆற ஆற நல்லா மொர மொர போகிறோம். அது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.